ஜனவரி 19ஆம் தேதி அன்று கடுமையான கனமுதல் மிக கனமழையானது பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நிறைய பேர் மழை முடிஞ்சிருச்சா, அவ்வளவுதானா, ஓய்வு கொடுத்தாச்சான்னு கேட்டிருந்தீங்க. கனமழை பொறுத்த வரைக்கும் ஓய்வு கொடுக்கலங்க. இனிமே தான் நமக்கு மிக கனமழையே பெய்ய போகுது. பாருங்க, திருநெல்வேலி மாவட்டத்தில் 7 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. காக்காட்சி, நாலுமுக்கு, நம்ம என்னென்ன பகுதிகள்லாம் சொன்னோமோ எல்லா இடத்துலையும் மழை பொழிவு. திருநெல்வேலி மாவட்டங்களில் பல இடங்களில் கனமழை ரொம்ப தீவிரமாக கொட்டி தீர்த்துட்டு இருக்கு. டெல்டா மாவட்டத்தில் மிதமான மழை தொடர்கிறது. ராமநாதபுரம் போன்ற தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் பரவலாக மிதமானது முதல் கனமழை பதிவாகி இருக்கிறது. அதுக்கப்புறமா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்திலும் பரவலாக கனமழையானது பெய்துள்ளது. நம்ம நிறைய மாவட்டங்கள் சொன்னோம். நிறைய மாவட்டங்களில் பலத்த மழை கடந்த 24 மணி நேரத்தில் பதிவாகி இருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டங்களில் மிகச் சிறப்பாக மழை பொழிவுகள் பெய்து கொண்டிருக்கிறது. இன்னும் நமக்கு டெல்டா மாவட்டத்தில் மிக கனமழை வரப்போகுது. 10 சென்டிமீட்டர்லேருந்து 15 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் மிக கடுமையான மழை வாய்ப்புகள் உறுதியாக தமிழக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் எதிர்பார்க்க போகிறோம். இனிமே அடுத்து வரக்கூடிய நாட்கள் தான் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா பலரும் கேள்விகள் நிறைய கேட்டிருந்தீங்க, எப்போதாங்க இந்த வடகிழக்கு பருவமழை ஓய்வு கொடுக்கும் அப்படின்னு. கிட்டத்தட்ட நமக்கு தென் மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்களில் தீவிரமாகி இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய, அதுதான் சொல்லியிருந்தோம் இல்லையா, ஜனவரி 20ஆம் தேதி வரைக்கும் சரியாக நம்ம கடந்த ஆண்டே நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம், பொங்கல் முடியும் வரைக்கும் இந்த மழை தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பொங்கல் நாட்கள்ல முடிந்தும் இந்த ஓரிரு நாட்கள் மட்டும் மழை தீவிரமாகி சற்று ஓய்வு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஜனவரி 20ஆம் தேதி வரைக்கும் மிக கடுமையான மழை பொழிவு இருக்கும். இதுல குறிப்பா ஜனவரி 19ஆம் தேதி அன்று தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை வலுவாக பதிவாகும். தயவு செய்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்து உங்களுக்கு எப்பெல்லாம் கனமழை இருக்கோ உங்களுக்கு டேட் அனௌன்ஸ்மெண்ட் வந்துகிட்டே இருக்கும். எந்தெந்த தேதிகளில் கனமழை இருக்க போது, எப்பெல்லாம் மிக கனமழை வரும், எந்தெந்த தேதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் ஒவ்வொரு நாளும் மிக தெளிவாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால தான் சொல்கிறோம், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு டேட் அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்கு தினந்தோறும் காத்திருக்கிறது. தமிழகத்தில் ஜனவரி 19ஆம் தேதி வரைக்கும் இந்த மாவட்டங்கள், குறிப்பாக நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட 19ஆம் தேதி அன்று பல இடங்களிலும் கடுமையான மழை பொழிவுகள் காத்திருக்கிறது. முதலாவதாக இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தென் மாவட்டங்கள். தென் மாவட்டத்துல ஜனவரி 20ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்கு. தென் மாவட்டத்துல இன்றைக்கும் மழை இருக்கு, நாளைக்கும் கனமழையானது உறுதியாக நமக்கு பதிவாகும். தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள்லாம் விட்டு விட்டு மிதமானது முதல் கனமழை எச்சரிக்கை உண்டு. ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர் மாவட்டங்கள், சிவகங்கையிலையும் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். தேனி மற்றும் தென்காசியிலும் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாகும். மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்கள். மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. ரொம்ப தீவிரமான மழையெல்லாம் இருக்காது. ஓரளவுக்கு நமக்கு மிதமான மழை மட்டும் மதுரை திண்டுக்கல்ல பகுதியாக வந்து பதிவாகும். மாவட்டம் முழுவதும் இங்கே வந்து எதிர்பார்க்க முடியாது. விருதுநகர், சிவகங்கையில் விட்டு விட்டு மிதமான மழையும், தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டத்தில் மிதமானது முதல் கனமழையுமாக பதிவாய் கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில டெல்டா மாவட்டத்தில் மிக கனமழை எச்சரிக்கை. மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் வருகிற ஜனவரி 19ஆம் தேதி அன்று கன முதல் மிக கனமழை புரட்டி போடும். அதனால ஜனவரி 19 தயவு செய்து வெளியே செல்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா நிறைய பகுதிகளில் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் காலையிலிருந்து இரவு வரைக்கும் நமக்கு மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கு. அந்த ஒரு நாள் முழுவதும் நல்ல ஒரு தீவிர மழை பெய்யும். அதுக்கப்புறம் ஜனவரி 20ஆம் தேதி காலை நேரங்கள் முதல் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு மழை வாய்ப்புகள் படிப்படியாக குறைய தொடங்கும். ஆகவே அந்த ஜனவரி 19 மட்டும் அந்த ஒரு நாள் மட்டும் டெல்டா மாவட்டத்தில் பலத்த மழையானது பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஜனவரி 18, 19 மற்றும் 20 தேதிகளில் மிதமான மழை மட்டும் ஒரு சில இடங்களில் அதிகாலை நேரத்தில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா வட தமிழக கடலோர மாவட்டத்தில் மழை பகுதியாக சில இடங்களில் மிதமான மழையானது பதிவாக வாய்ப்பு இருக்கு. மற்றபடி பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே காணப்படும். அதிக அளவு மழை கிடையாது. வெயில், நல்ல வெயில் காணப்படும் பகல்ல. ஆனால் 19 தேதி மட்டும் சென்னையிலிருந்து கடலூர் வரைக்கும் மிதமான மழையானது எதிர்பாருங்க. உங்களுக்கு வந்து மிக கனமழை கிடையாது. சென்னையிலிருந்து கடலூர் வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோர பகுதியில் இருக்கிறவங்க உங்களுக்கு வந்து மிக கனமழை கிடையாது, மிதமான மழை மட்டும்தான். யார் யாருக்கெல்லாம் மிக கனமழை அப்படின்னா டெல்டா மாவட்டத்தில் இருக்கிறவங்க நிச்சயமாக உங்களுக்கு மிக கனமழை கிடைக்கும். அதே மாதிரி தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க பெரும்பாலும் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பதிவாக வாய்ப்புள்ளது. அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டத்தில் இருப்பவர்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர் மாவட்டங்கள், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில் பனிப்பொழிவு மட்டும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். மற்றபடி கனமழை தீவிரமாக வாய்ப்பில்லை. அது எப்படிங்க அது கடலோர மாவட்டத்தில் மட்டும் நிறைய மழை பெய்யுது, உள் மாவட்டங்கள் சொன்னால் மழையே வராதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மழை வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய வடகிழக்கு பருவமழை கிட்டத்தட்ட ஓய்வு கொடுத்தாச்சு. அதனால கடலோர மாவட்டத்திற்கு மட்டும்தான் நல்ல ஒரு தீவிர மழை கிடைக்குமே தவிர உள் மாவட்டத்தில் மழை பெய்யும், அதுக்காக மழை பெய்யாமலாம் போயிடாது, மழை வரும். லேசானதுலேருந்து மிதமான மழை மட்டும் அதிகபட்சமாக வரும் நாட்களில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா வந்து இப்போ டெல்டா மாவட்டத்தில் மிக கனமழை வருகிறது அப்படிங்கிறதுக்காக உள் மாவட்டத்திலும் அதே அளவுக்கு மழை வருமா, அதே அளவுக்கு மழையினுடைய தீவிரம் இருக்குமானா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர் வரைக்கும் தான் அந்த கனமுதல் மிக கனமழை இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சேலம், நாமக்கல், கரூர் பக்கம்லாம் வரும்போது உங்களுக்கு லேசானதுலேருந்து மிதமான மழை மட்டும்தான் இருக்கும். ஆகவே கடலோரம் மற்றும் டெல்டாவிற்கு மட்டும்தான் அதிக மழை பெய்யும். உள் மாவட்டத்தில் மேகக்கூட்டங்கள் முன்னேற வாய்ப்பில்லை. கணிசமாக அந்த மேகக்கூட்டங்கள் முன்னேறி அந்த லேசான மழை, சாரல் மழையை மட்டும் கொடுத்துட்டு உள் மாவட்டத்தில் ஓய்வு கொடுக்க போகுது நண்பர்களே. அதனால தான் உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்க தேவையில்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதனால் ஒரு 15லேருந்து 18 மாவட்டத்திற்கு மட்டும் 19ஆம் தேதி அன்று கனமழையினுடைய தீவிரம் ரொம்ப வலுவாக காணப்படும். அதனால தான் எங்கெல்லாம் மிக கனமழை, எங்கெல்லாம் கனமழை, எந்தெந்த மாவட்டத்திற்கு லேசான மழைங்கிறத மிக தெளிவாக நம்ம வந்து சொல்லிட்டோம். அடுத்தபடியாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரில் சில இடங்களில் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. ஒரு மிதமான மழை மட்டும் பகுதியாக இருக்கும். மற்றபடி பனிப்பொழிவு தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சியெலாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பனிப்பொழிவு அதிகாலையில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா மழை தீவிரம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படிங்கிறதுனால பனிப்பொழிவுங்கிறது மேற்கு தொடர்ச்சியிலையும் சரி, அதே மாதிரி உள் மாவட்டங்களையும் சரி அதிகாலையில் பனிப்பொழிவு ரொம்பவே அதிகமாக காணப்படும். அடுத்ததாக புயல் வாய்ப்புகள் நமக்கு எதுவும் இப்போதைக்கு கிடையாது. ஏன்னா நிறைய பேர் புயல் வருமாங்கிற ஒரு அச்சத்தோடு இருக்கீங்க. புயல் கண்டிப்பாக கிடையாது. ஆனால் கனமழை ரொம்ப மோசமாக இருக்கும். தமிழ்நாட்டில் கனமழை வந்து மிக மிக மோசமாக இருக்கும். பல பகுதிகளில் பலத்த மழையானது வெளுத்து வாங்கும். ஜனவரி 20ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்களே மழை வேணும்னு கேட்டாலும் மழை கிடையாதுங்க. அதனால ஜனவரி 20 வரைக்கும் தான் மழை இருக்கு. அது வரைக்கும் நீங்கள் அதை பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அதனால மழை பொழிவு அதுக்கடுத்து எப்போ மழை வருதுங்கிறத உங்களுக்கு ஜனவரி 20ஆம் தேதி உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது. இப்போ வரைக்கும் ஜனவரி 19, 20 தேதிகளில் கனமுதல் மிக கனமழை மிக கடுமையாக டெல்டா மாவட்டத்தில் பதிவாகும். அதுக்கடுத்து வரக்கூடிய தேதிகள் இனி வரும் நாட்களில் உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம அறிவிக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்க. ஒவ்வொரு நாளும் தயவு செய்து வானிலை அறிக்கையை கேளுங்க. ஏன்னா பாருங்க, தென் மாவட்டத்திலலாம் பல பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கி விட்டுருக்கு. திருநெல்வேலி மாவட்டங்கள், ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்ற பல பகுதிகளிலும் மழை பரவலாக பெய்து கொண்டிருக்கு. இன்றைக்கும் மழை பெய்யும், நாளை மற்றும் நாளை மறுநாளும் மழை இருக்கு. ஆனால் அந்த 19ஆம் தேதி தான் ரொம்ப குறிப்பிட்டு நம்ம சொல்லியிருக்கோம். 19 வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த ஒரு நாள் ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவே அவசியமாக இருக்கிறது. நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலில் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறோம். இந்த பொங்கல் டைமில் நல்ல ஒரு பெஸ்ட் ஆஃபரில் போயிட்டுருக்கு. வீட்டிற்கு தேவையான பொருட்கள், மழை காலங்கள் மற்றும் குளிர்காலங்களுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நீங்கள் தொடர்ந்து பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே.